அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடப்பகுதியில சொல், பெயர்ச்சொல், வினைச்சொல் பற்றி பார்க்கலாம். இப்ப சொல்லுனா என்னன்னு பார்க்கலாம். சொல்லுனா வேர்டு, ஓகேங்களா? ஒரு எழுத்து தனியாகவோ அல்லது பல எழுத்துக்கள் தொடர்ந்து பொருள் தருவதுதான் சொல் எனப்படும். அதாவது ஒரு எழுத்து, எழுத்துனா என்னன்னு தெரியும்ல, ஒரு எழுத்து தனியாகவோ அல்லது பல எழுத்துக்கள் தொடர்ந்து பொருள் தருவதுதான் சொல் எனப்படும். இப்போ வேர்டுன்னு சொன்னால வேர்டு வந்து எப்படி உருவாகுது? எழுத்துக்கள் வந்து சேரும் போதுதான் வந்து வேர்டா வந்து கன்வெர்ட் ஆகும். அதுதான் வந்து பல எழுத்துக்கள் தொடர்ந்து வரும்போதுதான் வந்து சொல் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதான் சொல். சொல்லுனா ஒரு எழுத்து தனியாகவோ அல்லது பல எழுத்துக்கள் தொடர்ந்து பொருள் தருவது சொல் எனப்படும். சரிங்களா? இப்ப சொல்லு என்னன்னு பார்த்தோம். சொல்லுடைய வகை பார்க்கலாம். சொல் நான்கு வகைப்படும். சொல் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். சொல் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். என்னென்ன வகை பார்க்கலாமா? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகைப்படும். சொல் எத்தனை வகைப்படும்? சொல் நான்கு வகைப்படும். ஒன்று பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என சொல் வந்து நான்கு வகைப்படும். சரிங்களா? அப்போ நம்ம இந்த பாடப்பகுதியில பெயர்ச்சொல், வினைச்சொல் பத்தி தான் பார்க்க போறோம். பெயர்ச்சொல், வினைச்சொல்லை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப பெயர் சொல்னா என்ன அப்படின்னு பார்த்தா, பெயர் சொல்னா நவுன். பெயர் சொல்லானது நவுன். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் எனப்படும். அதாவது ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் எனப்படும். இப்போ சான்று எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா கண்ணன், பள்ளி, ஆவணி, மூக்கு, புத்தகம், நோட்டு, இந்த மாதிரி நிறைய எல்லாத்துடைய பெயரையுமே குறிப்பதான் வந்து பெயர் சொல் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்ப பெயர்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு பூ, பூ என்பதும் ஒரு பெயர். சரிங்களா? அதுக்கப்புறம் மேசை, நாற்காலி, பென்சில், பென்னு, ஜாமெட்ரி பாக்ஸ், அந்த மாதிரி நிறைய எல்லாத்துடைய கை, கால், மூக்கு, கண்ணு, காது, இது எல்லாமே ஒரு பெயர் தான். இந்த பெயரை குறிக்கும் சொல் எல்லாமே வந்து பெயர் சொல், அதாவது நவுன். பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். சரிங்களா? ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் எனப்படும். புரிஞ்சுதுங்களா? பெயர் சொல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பெயர் சொல்னா ஒரு பெயரை குறிக்க, அதாவது ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் எனப்படும். சரிங்களா? அதே மாதிரி வினை சொல்னா என்ன பார்த்தா, வினை சொல்னா verb. வினை சொல்னா verb. ஒன்றன் செயலை, செயல்னா வினை, செயல்னானது வினை, செயல்னானது வினை. ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினை சொல் எனப்படும். ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். வினைச்சொல் வந்து காலம் காட்டும். வினைச்சொல் என்ன பண்ணும்? காலம் காட்டும். நம்ம காலம்னா என்னன்னு தெரியலனா ஆல்ரெடி பகுதியில வந்து முன்னாடி வீடியோல நம்ம காலம் இலக்கணம் வந்து காலம் வந்து தெளிவா வீடியோவா பெரிய வீடியோவா போட்டிருக்கேன். காலம் வந்து மூணு வகைப்படும், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என அந்த மூணு வகையிலும் சொல்லியிருக்கேன், தெளிவா சொல்லியிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த வினைச்சொல் வந்து காலத்தை காட்டும்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கும்போது ஆடினான், உடைந்தது, பாடினான், ஓடினான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணு என்ன பண்றா? படிக்கின்றாள். அவன் என்ன பண்றான்? ஓடுகின்றான். சரிங்களா? இப்போ வந்து ஆடினான், அதாவது ஆடினான் என்பது ஆடி முடிஞ்சிச்சு. அப்ப இது என்ன என்ன காலத்தை காட்டுது? இது இறந்த காலத்தை காட்டுது. இப்ப என்ன பண்றா? அவ படிச்சுக்கிட்டே இருக்கா, இப்பதான் படிக்கிறா. அவன் என்ன பண்றான்? இப்பதான் ஓடிட்டே இருக்கான். அப்போ இது எல்லாமே என்ன? நிகழ்காலம், இப்பதான் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இன்ஸ்டன்டா இந்த செகண்ட் நடந்துட்டு இருக்கு. அதனால இது நிகழ்காலம். அதுக்குதான் வந்து வினைச்சொல் வந்து காலம் காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? வினைச்சொல் என்ன பண்ணும்? காலம் காட்டும். வினைச்சொல்னா என்ன? நம்ம செய்யற செயலை குறிப்பதுதான் வந்து வினைச்சொல். நம்ம என்ன செய்யறோம், என்ன செயல் செய்யறோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த செயலை செய்ய சொல்றதுதான் வந்து வினைச்சொல். ஒரு செயலை குறிப்பதுதான் வந்து என்னது? வினைச்சொல். ஒரு செயலை குறிப்பது வினைச்சொல். நம்ம என்ன செயலை செய்யறோமோ அதுதான் வந்து என்னது? வினைச்சொல், verb. சரிங்களா? அதுல வந்து பெயர் சொல்லுக்கான சான்று பார்க்கலாம், எக்ஸாம்பிள் பார்க்கலாம். மணிவண்ணன் வீட்டு பாடம் எழுதினான். மணிவண்ணன் என்ன பண்றான்? வீட்டு பாடம் எழுதினான். அவன் என்ன பண்றான்? ஹோம்ஒர்க் பண்றான். ஹோம்ஒர்க். ஓ, அப்ப மணிவண்ணன் என்பது என்னது? ஒரு பெயர். மணிவண்ணன் என்பது என்னது? ஒரு பெயர், அவனுடைய பெயர். சரியா? அப்ப பெயர் சொல். வீட்டு பாடம், வீட்டு பாடம் அப்படின்னா அது ஒரு ஹோம்ஒர்க். ஹோம்ஒர்க் என்பது ஒரு பெயர். ஓகேவா? இப்ப வீட்டு பாடம் என்பது ஒரு பெயர் சொல். கழுதை பொதி சுமந்தது. கழுதை என்ன சுமந்தது? பொதி சுமந்தது. பொதினானது மூட்டை. பொதினானது மூட்டை. சரிங்களா? கழுதை என்பது ஒரு விலங்கினுடைய பெயர். கழுதைனது ஒரு விலங்கினுடைய பெயர். அப்ப இது என்னது? பெயர் சொல். கழுதை என்பது பெயர் சொல். பொதினா எது? பொதினான்னு சொல்லுவோம் அரிசி மூட்டை, மிளகாய் மூட்டை. அப்போ அது பேர் என்னது? மூட்டை. அப்ப அதுக்கு ஒரு பெயர் இருக்கு, மூட்டைன்னு ஒரு பெயர் இருக்கு. ஓகேங்களா? அப்ப இத பொதினான் எது? மூட்டையை சுமந்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பொதி என்பது பெயர் சொல். பொதி என்பது என்னது? பெயர் சொல். ஒரு பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் எனப்படும். சரிங்களா?
இப்ப வினைச்சொல் பார்க்கலாம். வினைச்சொல்லுக்கான எக்ஸாம்பிள் சான்று பார்க்கலாம். பசு பால் கொடுத்தது. பசு என்ன பண்ணுச்சு? பால் கொடுத்தது. கொடுத்தது என்ன பண்ணுது? பால் கொடுத்தது. ஓகேவா? கொடுத்தது அப்படின்னா கொடுத்தது வந்து அவர் செய்யும் செயல். இது என்ன செயல் செய்யுது? ஆஹ் கன்றுக்குட்டிக்கு என்ன பண்ணுது? பால் கொடுக்குது. அப்போ அந்த செயல் தானே இது வினைச்சொல். அந்த செயல் தானே இது வினைச்சொல். ஆடு புல் மேய்ந்தது. ஆடு புல் மேய்ந்தது. ஆடு என்ன பண்ணுது? என்ன செயல் செய்யுது? புல்ல வந்து மேயுது. அது அப்ப மேய்ந்தது என்பது வினைச்சொல். மேய்ந்தது என்பது வினைச்சொல். இப்போ பசு, பசு என்பது ஒரு பெயர். பால், பால் என்னது? மில்க். இப்ப மில்க் வந்து எனக்கு பெயர் தானே? ஆஹ் பால் என்பதும் பெயர் சொல். மில்க் என் ஆஹ் பசு என்பதும் பெயர் சொல். இப்ப மில்க வந்து என்ன சொல்லுவோம்? பெயர். மில்க்குன்றது ஒரு பாலை வந்து குறிப்பதுதான் மில்க். அப்ப இதெல்லாமே என்னது? பெயர் சொல். அப்ப கொடுத்தது மட்டும்தான் வினைச்சொல். கொடுத்தது என்பது வினைச்சொல். ஆடு புல் மேய்ந்தது. ஆடு என்பது பெயர் சொல், புல் என்பது பெயர் சொல், மேய்ந்தது மட்டும்தான் என்னது? வினைச்சொல். சரிங்களா? ஆடு புல் மேய்ந்தது வினைச்சொல். அதே மாதிரி பெயர்ச்சொல் வினைச்சொல்லுக்கான சான்று பார்க்கலாம். மாலதி துணை பாடம் எழுதினாள். மாலதி என்ன பண்றா? மாலதி என்பது பெயர்ச்சொல், துணை பாடம் என்பது என்னது? ஒரு பெயர். சரிங்களா? பெயர்ச்சொல். எழுதினாள் என்பது ஒரு அவ செய்யக்கூடிய செயல். அப்போ இது வினைச்சொல். எழுதினாள் என்பது வினைச்சொல். தச்சன் கட்டில் செய்தார். தச்சன் என்பது அவர் செய்யக்கூடிய செயல். அதாவது அவருடைய அவர் செய்யக்கூடிய தொழிலை வச்சு அவருக்கான பெயர். ஓகேவா? அப்ப தச்சன் என்பது அவருடைய பெயர். அப்ப பெயர்ச்சொல். கட்டில், கட்டில்னா பெட், அது என்னது? பெயர்ச்சொல். செய்தார் அவர் செய்யக்கூடிய செயல். ஓகேங்களா? செய்தார் என்பது வினைச்சொல். ஆண்மயில், பிக்கப். ஆண்மயில், ஆண்மயில்ங்கிறது ஒரு பெயர். தோகை, தோகை என்பதும் பெயர். விரித்தாடியது, விரித்தாடு என்பது செயல். அவர் அது விரித்து ஆடக்கூடியது ஒரு செயல். அப்போ இது என்னது? வினைச்சொல். வளர்மதி கோலம். வளர்மதி என்பது பெயர் சொல், ஒரு பெயரை குறிப்பது. கோலம்னா அம்மாக்கெல்லாம் வீட்டுல என்ன பண்ணுவாங்க? கோலம் போடுவாங்க. அது என்னன்னு சொல்லுவோம்? கோலம் சொல்லுவோம். அது ஒரு பெயர் தானே. அப்போ கோலம் என்பது பெயர் சொல். இட்டாள் என்பது வினைச்சொல். அப்போ கோலம் போடுகின்றாள், அவ செய்யக்கூடிய செயலை தான் வந்து இட்டாள், அது வினைச்சொல். தேன்மொழி உணவு சமைத்தாள். தேன்மொழி என்பது ஒரு பெயர், பெயர் சொல். உணவு என்பது சாப்பாடு, அது ஒரு பெயர், பெயர் சொல். சமைத்தாள், சமைத்தாள் என்பது வினைச்சொல். சமைத்தாள் என்பது என்னது? வினைச்சொல். கண்ணன் பரிசு பெற்றான். கண்ணன் பரிசு பெற்றான். கண்ணன் என்பது பெயர்ச்சொல். பரிசு என்பதும் பெயர்ச்சொல். பெற்றான், அவன் என்ன பண்றான்? ஒருத்தன் கிட்ட இருந்து வாங்குறான், பெறான், அதுதான் பெற்றான். அது செய்யக்கூடிய செயல், அது பெயர்ச்சொல். அப்பா கடைக்கு சென்றார். அப்பா வந்து எங்க போறாரு? அப்பா என்பது பெயர்ச்சொல். கடைக்கு, கடைக்கு என்பது மார்க்கெட், ஷாப். அந்த மாதிரி கடைக்கு சென்றான் என்பது சென்றார். சென்றார்னா போகின்றார், அது ஒரு செயல் செய்கிறார். அந்த செயல் தான் வந்து என்னது? வினைச்சொல் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பெயர் சொல்லலாம்னா வினை சொல்லலாம் என்னன்னு தெரிஞ்சிச்சுங்களா உங்களுக்கு? இப்போ பெயர்ச்சொல் வினைச்சொல்ல இதெல்லாம் வரும். அது கண்ணகி, அதாவது பெயரை குறிப்பது எல்லாமே பெயர்ச்சொல். சரிங்களா? ஒரு பெயர் இருக்கு அப்படின்னாவே அது எல்லாமே அது பெயர்ச்சொல் தான். கண் கண்ணகி, இளவரசி, நம்மளுடைய எல்லாருடைய பெயருமே பெயர்ச்சொல் தான். இந்த பொருளுடைய பெயருமே பெயர்ச்சொல் தான். விலங்குடைய பெயருமே பெயர்ச்சொல் தான். எதெல்லாம் பெயரை குறிக்குதோ அதெல்லாமே பெயர்ச்சொல் தான். முத்துச்செல்வன், முகிலன், எழிலரசி, சித்திரை, அதாவது மாதத்துடைய பெயர், மந்த்துடைய பெயர் எல்லாமே வர்றதுதான் சித்திரை, வைகாசி, தமிழ் மாதத்துடைய பெயர்லாம் வந்துச்சுன்னா என்னது? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இங்கிலீஷ் மாதமே என்னது? அதெல்லாமே ஒரு பெயர். பெயரை குறிக்க, அதாவது மாதத்துடைய பெயரை குறிப்பது எல்லாமே பெயர் சொல் சொல்றாங்க. அப்ப மருத்துவமனை, ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், ஹாஸ்பிட்டல், ஸ்கூலு, அந்த மாதிரி எல்லாம் ஆபீஸ், இது எல்லாமே வந்து ஒரு பெயர். மருத்துவமனை, பள்ளிக்கூடம், அலுவலகம், இது எல்லாமே ஒரு பெயர். அப்ப இந்த பெயரை எல்லாமே பெயர் சொல் சொல்லுவாங்க. அந்த பெயரை குறிப்பது எல்லாமே என்னது? பெயர் சொல். நம்ம கிட்ட இருக்கிறது கை, கை, கால், மூக்கு, கண்ணு, காது, வாய், இது எல்லாமே வந்து அதை வந்து பெயர், அதுக்கான பெயர். அப்ப இது எல்லாமே என்னது? பெயர் சொல். இப்ப எழுதுகோள், எழுதுகோள்னா பென், பென்சில், இது எல்லாமே என்னது? பெயர் சொல் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றன் பெயரை குறிப்பது பெயர் சொல், அதாவது நவுன். ஓகேங்களா? இப்ப வினை சொல்னா வேர்பு. உண்டான், சிரித்தான், அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான், அவன் அது ஒரு செயல். வரைந்தானா அவன் வரையறான், அது ஒரு செயல். ஆடினான், அது ஒரு செயல். ஓடினான், ஓடிட்டே இருக்கான், அது ஒரு செயல். ஓகேவா? சென்றான், எழுதினான், விளையாடினான், மேய்ந்தது, ஆடு என்ன பண்ணுச்சு? மேய்து, மேய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி இது எல்லாமே ஒரு செயலை செய்யற செயல் எல்லாமே வந்து என்னது? வினைச்சொல். ஒரு செயலை செய்தால் அந்த செயல் தானே இது வினைச்சொல்னு சொல்றாங்க. இது எல்லாமே என்னது? வேர்ப். சரிங்களா? செய்யற செயலை எல்லாமே குறிப்பது என்னது? வினைச்சொல். பெயர் சொல்னா பெயரை குறிப்பது எல்லாமே பெயர் சொல். வினைச்சொல்லானது ஒரு செயலை செய்வது எல்லாமே வினைச்சொல். சரிங்களா? ஈஸியா புரிஞ்சிச்சுங்களா? பெயர் சொல்லலாம்னா வினை சொல்லலாம்னா தெரிஞ்சதுங்களா?
உங்களுக்கு அடுத்த பகுதியில அடுத்த இலக்கணத்தை பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு இலக்கண பகுதி தெரியல, டவுட்டா இருக்கு அப்படின்னா அந்த இலக்கண பகுதியை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான முழு தகவலையுமே நான் உங்களுக்கு வீடியோவா பதிவிடுறேன். சரிங்களா? ஆன்லைன் கிளாஸும் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் அனுப்புறேன். ஓகேங்களா? Thank you.
அனைவருக்கும் நன்றி.